Welcome to Joyful channel.
Motivational story. பயத்தை உடைத்தவன். ஒரு சிறிய ஊரில் வசித்தான் அருண். சிறு வயதிலிருந்தே அவன் மிகுந்த அச்சத்தோடு வாழ்ந்தவன். எதற்கெல்லாம் பயப்பட வேண்டுமோ அவற்றுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களுக்கு அவன் பயம்தான். பள்ளிக்குச் செல்லும்போதும் கூட ஆசிரியர் கேள்வி கேட்பார்களோ என்ற அச்சம், விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போதும் தோல்வி அடைந்து விடுவேனோ என்ற பயம். இப்படி வாழ்க்கையின் எல்லா இடங்களிலும் அவன் மனதைப் பிணித்துக் கொண்டிருந்த ஒன்று பயம். அருணின் தந்தை ஒரு சாதாரண விவசாயி. வீட்டின் பொருளாதார நிலை பெரிதாக நன்றாக இல்லை. இருந்தாலும் கல்விதான் வாழ்க்கையை மாற்றும் ஒரே ஆயுதம் என்று நம்பியதால் அருணை படிக்கச் செய்வதில் அவர் மிகுந்த அக்கறை காட்டினார். ஆனால் படிப்பில் சிறப்பாகத் திகழக்கூடிய அறிவும் திறமையும் இருந்தாலும் அவன் எப்போதுமே பின்தங்கியவனாகவே தோன்றினான். காரணம் அவன் உள்ளத்தில் உறைந்து கொண்டிருந்த பயம். குழந்தைப் பருவத்திலிருந்த பயம். அருண் ஐந்தாம் வகுப்பில் படிக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் அவன் வாழ்வையே மாற்றிக்கொண்டது. ஆசிரியர் ஒருவர் பாடத்தைப் பற்றி கேள்வி கேட்டபோது அவனுக்குத் தெரிந்திருந்தாலும் வாயில் சொல்ல முடியாமல் மௌனமாக நின்றுவிட்டான். வகுப்பிலிருந்த மற்ற மாணவர்கள் சிரித்தனர். அந்தச் சிரிப்பு அவனது மனதில் ஆழமாக குத்தியிருந்தது. நான் பேசினால் எல்லோரும் சிரிப்பார்கள் என்ற எண்ணம் அவனை மேலும் மௌனியாக்கியது. காலம் கடந்து அருண் கல்லூரி படிப்பிற்காக நகரத்திற்கு சென்றான். அங்கேதான் அவன் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை அடைந்தது. கல்லூரியில் நடந்த முதல் நாள் உரையாடல் வகுப்பில் ஆசிரியர் ஒவ்வொருவரையும் எழுந்து தங்களை அறிமுகப்படுத்தச் சொன்னார். அருணின் மனம் துடித்தது. என்னால் முடியாது, எல்லாரும் சிரிப்பார்கள் என்று பயத்தில் வியர்வை சிந்தினான். ஆனால் சுற்றிலும் இருந்த நண்பர்கள் எளிதாக எழுந்து பேசிக் கொண்டிருந்ததைக் காணும்போது அவனுக்குள் ஏதோ துடிப்பு ஏற்பட்டது. அந்த இரவு விடுதியில் தனியாக அமர்ந்து, இவ்வளவு காலம் நான் எதற்காக பயத்தில் வாழ்கிறேன்? பயம் என்றால் என்ன? அது உண்மையா? இல்லையே, அது என் மனம் உருவாக்கிய மாயைதான் என்று யோசிக்கத் தொடங்கினான். பாரதி சார் அந்தக் கல்லூரியில் பயிற்சி வகுப்புகளை நடத்திக் கொண்டிருந்தார். ஒருநாள் தன்னம்பிக்கை வளர்க்கும் பட்டறையில் அருணும் பங்கேற்றான். அப்போது சார் சொன்னார், பயம் என்பது ஒரு சுவற்றைப் போல. அது நம் முன்னால் இருப்பது போலத் தோன்றும். ஆனால் நாம் அருகில் சென்றால் அது வெறும் நிழல்தான் என்பதை புரிந்து கொள்வோம். பயத்தை உடைக்க ஒரே வழி அதையே நேரடியாகச் சந்திப்பது. இந்த வார்த்தைகள் அருணின் உள்ளத்தில் தீ போல பரவின. அந்த நாளிலிருந்து அருண் தனது பயத்தை முறியடிக்க சிறிய முயற்சிகளைத் தொடங்கினான். வகுப்பில் குறைந்தது ஒரு கேள்வியாவது கேட்டுவிடுவேன் என்று முடிவு செய்தான். நண்பர்களுடன் உரையாடும்போது தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தத் தொடங்கினான். மேடையில் பேசும் பயத்தை அடக்க கண்ணாடியின் முன் நின்று தினமும் பயிற்சி செய்தான். முதல் முறையில் குரல் தடுமாறினாலும் படிப்படியாக அந்தத் தடைகள் நீங்கின. கல்லூரியில் வருடாந்திர நிகழ்ச்சியில் உரையாடல் போட்டி அறிவிக்கப்பட்டது. பல நண்பர்கள் அருணைத் தூண்டினர். நீங்கள்தான் பங்கேற்கணும் என்று சொன்னார்கள்.
உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் இப்போது ஓடிவிடக்கூடாது என்று அவன் தீர்மானித்தான். அந்த நாள் வந்தது. மேடையில் ஏறியவுடன் கை கால் நடுங்கியது. உன்னால் முடியாது என்று ஒரு குரல் சொன்னது. ஆனால் உடனே பாரதி சார் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. பயம் வெறும் நிழல்தான். அவன் ஆழமாக சுவாசித்து தனது உரையைத் தொடங்கினான். சில நொடிகளில் அவன் சொற்கள் வாய் வழியாக பாய்ந்தது. மேடையில் இருந்த மாணவர்கள் கவனமாக கேட்டனர். உரை முடிந்ததும் கைத்தட்டல் முழங்கியது. அது அருணின் வாழ்க்கையில் பெற்ற முதல் பெரிய வெற்றி. அந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு அருண் கல்லூரியில் தன்னம்பிக்கை கொண்ட பேச்சாளர் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டான். அவனுடைய உள்ளத்தில் இருந்த பயம் மெதுவாக உடைந்து கொண்டிருந்தது. அவன் கல்லூரியை முடித்த பின் வேலைக்குச் சென்றான். அங்கேயும் ஆரம்பத்தில் பெரிய கூட்டங்களில் பேசத் தயங்கினான். ஆனால் கல்லூரி நாட்களில் கற்றுக்கொண்ட தைரியம் அவனை முன்னேற்றியது. வேலைக்குப் போன சில மாதங்களிலேயே குழுத் தலைவராக உயர்ந்தான். ஒருநாள் நிறுவனத்தில் நடந்த முக்கியமான மாநாட்டில் நாட்டின் முன்னணி தொழில் அதிபர்கள் பங்கேற்க இருந்தனர். அந்தக் கூட்டத்தில் தனது நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பேசும் பொறுப்பு அருணுக்கு கிடைத்தது. அந்தச் செய்தி வந்தவுடன் பழைய பயம் மீண்டும் அவனைத் தாக்கியது. இத்தனை பெரியவர்களுக்கு முன்னால் பேச முடியுமா என்று மனம் உருகுலைந்தது. ஆனால் இப்போது அவன் பயத்தில் சிக்கிக் கொள்ளவில்லை. அந்த இரவு தனியாக அமர்ந்து தன்னிடம் தானே சொல்லிக் கொண்டான். நான் எத்தனை தடைகளை வென்றிருக்கிறேன். நான் ஒருமுறை கூட ஓடிவிடவில்லை. இந்த முறை கூட முடியுமே. அவன் உரையைத் தயார் செய்து பலமுறை பயிற்சி செய்தான். மாநாடு நடந்த நாள் ஆயிரக்கணக்கானோர் முன்னால் நின்று உறுதியான குரலில் தனது கருத்துக்களை வெளிப்படுத்தினான். முடிவில் அனைவரும் எழுந்து பாராட்டினார்கள். அந்த தருணம்தான் பயம் என்னை வெல்ல முடியாது, நான் தான் பயத்தை வென்றவன் என்று அவன் உணர்ந்தான். தனது அனுபவம் பிறருக்கும் உதவ வேண்டுமென்று அருண் முடிவு செய்தான். கல்லூரி பள்ளிகளில் சென்று மாணவர்களுக்கு உரையாற்றத் தொடங்கினான். பயப்பட வேண்டாம், முயற்சியை நிறுத்தாதீர்கள் என்ற அவரது வார்த்தைகள் பல மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றின. முடிவில் அருணின் வாழ்க்கை அவனுக்கு ஒரு உண்மை உணர்த்தியது. பயம் என்பது நம் மனதில் உருவாகும் மாயை. டோட் தைரியமாக எதிர்கொண்டால் அது கரைந்துவிடும்.